இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு கலைஞனுக்கு சினிமாவில் நுழைஞ்ச உடனே பெரிய வாய்ப்புகள் கிடைக்கிறது கிடையாது. அப்படி சின்ன சின்ன பாடல், குறும்படம்னு நடித்து மக்களோட கவனத்தை பெற முயற்சி செஞ்சவர் தான் வெற்றி வசந்த். அவரோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி விஜய் டிவியோட siragadikka asai serial வாய்ப்பு கிடைக்க இப்போ பெரிய அளவில் பிரபலமாகிட்டாரு. அவரோட நடிப்பும் நல்லா தான் இருக்கும். இவர் ராஜா ராணி, பொன்னி அப்படின்னு பல சீரியல்களை நடித்த வைஷ்ணவியை காதலிச்சு பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ரெண்டு பேரும் அவ்வப்பொழுது ஜோடியா எடுக்கிற புகைப்படங்களை வெளியிட்டுட்டு வருவாங்க. இந்த நேரத்துல வைஷ்ணவி ரசிகர்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்காங்க. உடனே எல்லாருமே வைஷ்ணவி வெற்றி வசந்த் கர்ப்பமா இருக்கிறாங்களா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா அதுதான் கிடையாது. அதாவது நடிகை வைஷ்ணவி she ஹீஓ அப்படின்ற காஸ்டியூம் டிசைன் தொழிலை தொடங்கியிருக்காங்க. அந்த தகவலை வைஷ்ணவி மற்றும் வெற்றி வசந்த் வெளியிட ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.